ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வீட்டுக்கு தேவையான எளிய குறிப்புகள் தாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number 1. Friends, நம்ம வீட்டில் தூக்கி போடக்கூடிய ஸ்டேஜில் உள்ள மாஸ்க்னால் இருக்கும் இல்லைங்களா, பழைய மாஸ்க்கு. ஸோ மாஸ்க் எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி மாஸ்க் எடுத்து மாஸ்கோட மேல் பகுதியில் கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மாஸ்க்கை எதுக்கு reuse பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் காலியான சோப்புனால் இருக்கும் இல்லைங்களா, காலியாகிற ஸ்டேஜில் உள்ள சோப்பு, குட்டி குட்டியான சோப்புனால் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி சோப்பு எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ட் பண்ணி வச்சுட்டு நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த மாஸ்க்கு, அந்த மாஸ்க்குள்ளே நம்ம காலியாகிற ஸ்டேஜில் உள்ள சோப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு சுருக்கு பையை ரெடி பண்ணிக்கிடலாம். இந்த சுருக்கு பையை நம்ம எங்கே யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் கிச்சனில் உள்ள சிங்கில் இதை மாட்டி விட்டுடலாம். மாட்டி விட்டுட்டு நம்மளுக்கு எப்பப்போ ஹேண்ட் வாஷ் பண்ண தோணுமோ அந்த டைமில் ஹேண்ட் வாஷ் பண்ண இந்த மாஸ்க்கு சூப்பராக யூஸ் பண்ணிக்கிடலாம். சிம்பிள் ஐடியா, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்ஸை. டிப்ஸ் நம்பர் 2. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் யூஸ் பண்ணிவிட்டு மீதமுள்ள காஃபி பவுடரை நம்ம வச்சுடுவோம். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அந்த காஃபி பவுடர் ஹார்ட் ஆயிரும், திருப்பி reuse பண்ண முடியாத அளவு மாறிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம காஃபி பவுடரை கட் பண்ணும்போதே அதோட கவரில் இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம எப்பப்போ யூஸ் பண்ணுறோமோ அந்த டைமில் யூஸ் பண்ணிவிட்டு நான் மாட்டுற மாதிரி மாட்டி வச்சிட்டிங்கன்னா ஒரு சூப்பரான ஏர்டைட் கவர் ரெடி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா அந்த இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சீக்கிரம் ஹார்ட் ஆகாது. ட்ராவல் டைமில் நீங்கள் வாங்குகிற சிப்ஸுக்கு கூட இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிடலாம். சிம்பிள் ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் 3. ஃப்ரெண்ட்ஸ், இது மழை காலன்றதுனால கரண்ட் அடிக்கடி கட் பண்ண அதிக வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த மாதிரி டே டைம்னால் பிரச்சனை கிடையாது. நைட் டைமில் வந்து நம்மளுக்கு கேண்டில் தேவைப்படும். ஸோ அந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்றி வச்ச கொஞ்ச நேரத்துலேயே அந்த மெழுகு சீக்கிரம் கரைஞ்சி போயிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணி தூக்கி போடக்கூடிய ஸ்டேஜில் உள்ள பேஸ்ட்னால் இருக்கும் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை தூக்கி போடாமல் நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு திறந்த புத்தகம் மாதிரி இருக்கும். அதில் உள்ள பேஸ்ட் எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த கவரை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கேண்டில் இருக்குது இல்லைங்களா, அந்த கேண்டிலில் நான் மாட்டுற மாதிரி மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு அதை டைட் பண்ணுறதுக்கு ஒரு ரப்பர் பேண்டை யூஸ் பண்ணி டைட் பண்ணி விடுறேன்.
அந்த ரப்பர் பேண்டை யூஸ் பண்ணி டைட் பண்ணதுக்கப்புறம் அந்த கேண்டில் இப்படி தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற கேண்டிலையும் இந்த கேண்டிலையும் எரிய வச்சு காட்டுறேன். ஸோ எவ்வளோ நேரம் எரியுதுன்னு பார்க்கலாம். நார்மலாக எரியிற கேண்டில் வந்து சீக்கிரம் உருகிடும். ஸோ நம்ம இந்த மாதிரி ஷீட்டை கவர் பண்ணி யூஸ் பண்ணோன்னா அது ரொம்ப நேரம் நின்று எரியும். ஸோ இந்த மாதிரி எமர்ஜென்சி டைமில் நம்ம இந்த ட்ரிக்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஏற்றி காட்டுறேன். ஸோ நார்மலாக எரியிறதோட இது அதிக நேரம் எரியும். கண்டிப்பாக எமர்ஜென்சி டைமில் நீங்கள் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்தெந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.